வணக்கம். நம்ம ஃப்ரெண்ட்ஸை போன்ல கூப்பிட்டு என்னப்பா ஒரு போனை காணோம், மெசேஜும் இல்ல, ஆள் இருக்கியா அப்படின்னு கேக்குற மாதிரி வேற ஏதோ ஒரு கிரகத்துல இருக்க ஒரு ஏலியன் நமக்கு ஒரு மெசேஜ் அனுப்புனா எப்படி இருக்கும்? ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா, ஆனா கொஞ்சம் திகிலா இருக்கும்ல. அறிவியலும் தொழில்நுட்பமும் வளர ஆரம்பிச்சதுல இருந்து மனுஷங்களுக்கு இந்த பிரபஞ்சத்தை பத்தி எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், நம்மள மாதிரி ஏதாவது ஒரு உயிரினம் வேற ஏதாவது கிரகத்துல இல்ல கிரகங்கள்ல இருக்கா, அப்படி இருந்தா அது மனிதர்களை விட எவ்வளவு விஞ்ஞானத்திலையும் தொழில்நுட்பத்திலையும் உயர்ந்ததா இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு பல விதமான முயற்சிகளை ரொம்ப வருஷமா தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவங்க தொடர்ந்து சொல்ற ஒரு ஃப்ரேஸ் என்னன்னா, we are not alone in the universe. இந்த பிரபஞ்சத்துல நாம மட்டுமே இல்லை அப்படிங்கிறது தான். அதாவது நம்ம போல உயிரினம் வாழக்கூடிய கிரகங்கள் எங்கேயோ இருக்கும் அப்படின்னு தீவிரமா நம்புறதுதான். அதனாலதான் அந்த எங்கேயோ வாழக்கூடிய உயிரினத்தை தொடர்பு கொள்ள விஞ்ஞானிகள் தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனா ஆச்சரியமா நம்ம எலான் மஸ்க் மாதிரி ஸ்பேஸ் சயின்ஸ்ல ஆர்வம் உள்ளவங்க aliens இருக்கிறதுக்கான எந்த தடயமும் இல்லை, ஒருவேளை அப்படி இருந்தா ஏலியன்ஸோட தொடர்பு கொள்ள முயற்சிக்காதீங்க, அது நம்ம பூமிக்கு ஆபத்தா கூட முடியலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அது எப்படி விடுறது? நமக்கு நிச்சயமா ஒரு கியூரியாசிட்டி இருக்குதானே, நம்மள மாதிரி ஏதாவது ஒரு உயிரினம் இந்த பிரபஞ்ச வெளியில எங்கேயாவது இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆசை இருக்குதானே. அப்படி ஏற்பட்ட அந்த ஆர்வம் தான் the search for extra terrestrial intelligence என்ற SETI தோன்ற காரணம். இந்த டேர்ம் பொதுவா வேற்று கிரகத்துல இருக்கக்கூடிய அல்லது இருக்கலாம்னு கணிக்கக்கூடிய ஆராய்ச்சி பத்தின விஷயம். சரி, எப்படி இந்த ஆராய்ச்சியை பண்ணுவாங்க? 1895ல ரேடியோ கண்டுபிடிச்ச அப்புறம் ரேடியோ டெலஸ்கோப்பை நிறுவி அதன் வழியா கிடைச்ச பவர்ஃபுல்லான ரேடியோ சிக்னல்ஸ் ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சாங்க. 1971ஆம் வருஷம் இந்த மாதிரி ஆராய்ச்சிகளுக்கு நாசா பண உதவி பண்ணதுல உருவானதுதான் ஓஹியோ ஸ்டேட்ல உருவான பிக் இயர் ரேடியோ அப்சர்வேட்டரி. அந்த பீரியட்ல ரொம்ப அட்வான்ஸ்டு டெக்னாலஜி யூஸ் பண்ணி உருவாக்கப்பட்ட அந்த டெலஸ்கோப் இந்த பிரபஞ்சத்தோட எந்த மூல முடுக்குல இருந்தோ, நட்சத்திரம் விண்மீன் மண்டலத்துல இருந்தோ, விண்கோள்கள் இல்ல விண்கற்கள்ல இருந்தோ ஏதாவது ஒரு சிக்னல் ரேடியோ வேவ்ஸ் வழியா பூமியை வந்தடையுமா அப்படின்னு உற்று நோக்கிக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 20,000 சிக்னல்கள் கலெக்ட் பண்ணப்பட்டு அதை ஸ்டடி பண்ணப்பட்டிருந்தாலும் ஒன்னும் பெருசா தகவல் கிடைச்ச பாடில்ல. ஆனா ஏதோ ஒரு நம்பிக்கையில பிக் இயர் ரேடியோ டெலஸ்கோப்பை இன்ஸ்டால் பண்ணதுக்கு அப்புறம் அதுல இருந்து ஏதாவது ஏலியன்ஸோட சிக்னல் கிடைக்கும்னு காத்திருந்தாங்க. அது ஆக்சுவலா ரொம்ப போர் அடிக்கிற ஒரு வேலை. ஏன்னா தினம் தினம் கம்ப்யூட்டர் ஜென்ரேட் பண்ற பிரிண்ட் அவுட்டை செக் பண்ணி பார்க்கணும். அதுல ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான கோட்ஸ் இருக்குமான்னு பார்த்தா ஒண்ணுமே இருக்காது. அதனால ஒரு 2-3 நாளைக்கு ஒரு முறை தான் அந்த பிரிண்ட் அவுட்ஸை செக் பண்ணுவாங்க. 1971ஆம் வருஷத்துல இருந்து 1977ஆம் வருஷம் வரைக்கும் அதுல எந்த ஒரு வித்தியாசமான சிக்னலும் கிடைக்கல. அப்ப போரான வேலை தானே அது. ஆனா சடனா 1977ஆம் வருஷம் ஆகஸ்ட் 15ஆம் தேதி அன்னைக்கு இந்தியால நாமெல்லாம் சுதந்திர தினம் கொண்டாடிக்கிட்டு இருந்தப்போ ஓஹியோல இருக்க பிக் இயர் டெலிஸ்கோப்ல இருந்து ஏதாவது சிக்னல் கிடைச்சிருக்கான்னு ஜெரி ஈமான்ற ஆஸ்ட்ரானமர் அவரோட ரொட்டீனா செக் பண்ற வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தார். அப்படி அவரு கம்ப்யூட்டர் பிரிண்ட் அவுட்டை செக் பண்ணிக்கிட்டு இருந்தப்போ அவரால் நம்பவே முடியாத ஒரு விஷயம் அதுல இருந்துச்சு. அந்த கம்ப்யூட்டர் பிரிண்ட் அவுட்ல டெலிஸ்கோப்போட சிக்னல்ஸ் டாக்குமெண்ட் ஆகி இருந்துச்சு. மேக்சிமம் சிக்னல்ஸ் பேக்ரவுண்ட் நாய்ஸா தான் இருந்துச்சு, ஒன்னும் பெருசா வித்தியாசம் இல்லை. ஆனா அவர் கொஞ்சம் கொஞ்சமா செக் பண்ணிக்கிட்டு இருந்தப்போ அவரால் நம்பவே முடியாத ஒரு சிக்னல் ரெக்கார்ட் ஆயிருந்துச்சு. ஆச்சரியத்துல திக்கு முக்காடி போன அந்த ஆஸ்ட்ரானமர் வாவ்னு துள்ளி குதிச்சதோட அந்த சிக்னல் கோட மார்க் பண்ணி பக்கத்திலேயே வாவ்னு எழுதிட்டார். அதனால இன்னைக்கு வரைக்கும் அத வாவ் சிக்னல்னே சொல்றாங்க. சரி, அப்படி அவர் ஆச்சரியப்படுறதுக்கு அதுல என்ன இருந்துச்சு? சயின்டிஸ்ட் நிறைய பேர் ஸ்பேஸ்ல இருந்து கிடைக்கிற ரேடியோ டிரான்ஸ்மிஷனை டீகோட் பண்ணி அதுல இருக்க விஷயம் என்னன்னு பார்க்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்பவும் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அதுல பெரிய பிரேக் த்ரூ எதுவும் கிடைக்கல. ஆனா ஜெர்ரி ஈமானோட வாவ் சிக்னல் சயின்டிபிக் கம்யூனிட்டியை ரொம்பவே ஆச்சரியப்படுத்துச்சுன்னு தான் சொல்லணும். சில எழுத்துக்கள் சில நம்பர்ஸ் இருந்த அந்த சிக்னல் இந்த யூனிவர்ஸ்ல எங்கேயோ இருந்த பூமிக்கு அனுப்பப்பட்ட சமிக்ஜை அப்படின்றதுனால அதை பத்தி தீவிரமா அலச ஆரம்பிச்சாங்க. இப்ப நீங்க பாக்குற பிரிண்ட் அவுட்ல ஒரு பக்கம் ரைட் சைட் கோஆர்டினேட்ஸ், அதாவது சிக்னல் எந்த இடத்துல இருந்து வந்ததுன்ற இன்ஃபர்மேஷன், அப்புறம் டைம், இதெல்லாம் இருக்கு. அப்படியே லெஃப்ட் சைட் போனீங்கன்னா ஃப்ரீக்வன்சி டேட்டா இருக்கு, அதாவது ரெக்கார்ட் ஆகி இருக்க ஒலியோட அளவு. இந்த பேப்பர்ல மேக்சிமம் 1 இல்ல 2ன்ற சிக்னல் ஸ்ட்ரென்த் தான் பதிவாகி இருக்கு. அப்படின்னா ரொம்ப கம்மியான இல்ல வீக்கான சவுண்ட் தான் பதிவாகி இருக்கு. உதாரணத்துக்கு 1ல இருந்து 3 வரைக்கும் இருந்தா சிக்னல் ரொம்ப வீக்கா இருக்குன்னு அர்த்தம். அதுவே 5, 6, 7ன்னு இருந்தா ஸ்ட்ராங்கான சிக்னல்னு அர்த்தம். அதுவே இன்னும் கொஞ்சம் மேல போய் 9, 10ன்னு பதிவாச்சுன்னா அது இந்த மாதிரி ஆல்பபெட்ஸா பதிவாகும். 1, 2ன்ற அளவு தான் மேக்சிமம் பதிவாயிருக்குன்னு சொன்னேன் இல்லையா? ஆனா நம்ம ஜெரி ஈமான் வாவ்னு துள்ளி குதிச்ச அந்த ரீடிங்ஸ பாத்தீங்கன்னா 6EQUJ5 அப்படின்னு பதிவாகி இருக்கு. அதனால இது நிச்சயமா வெறும் பேக்ரவுண்ட் நாய்ஸ் கிடையாது, இது ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு சிக்னல். ஏன்னா இதுல இருக்க யூன்ற ரீடிங் ஆக்சுவலா 30 மடங்கு அதிகம். அதாவது நம்ம சாதாரண ரேடியோ டிரான்ஸ்மிட்டர்ல இருந்து வெளிப்படுற ஒலியை விட 1000 மடங்கு அதிகம். அம்மாடி அப்படின்னு இருக்குல்ல. சரி, இந்த சிக்னல் எங்க இருந்து வந்திருக்கும்? இது sagittarius விண்மீன் கூட்டத்துக்கு பக்கத்துல இருக்க M55 கிளஸ்டர்ல இருந்து வந்திருக்கு. கிட்டத்தட்ட 17,000 ஒளியாண்டுகள் தூரத்துல இருக்கக்கூடிய இந்த இடத்துல இருந்து வந்த இந்த சிக்னல் 72 செகண்ட்ஸ் வரை நீடிச்சிருக்கு. அதாவது ஒரு நிமிஷத்துக்கு மேல, ஒரு நிமிஷத்துக்கு மேல நீடிச்சிருக்கு அப்படின்றது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். வாவ், கிரேட், அப்ப நம்ம aliens இருக்கிறத கண்டுபிடிச்சிட்டோம்ல அப்படின்னு கேட்டீங்கன்னா அது கொஞ்சம் சிக்கலான கேள்விதான், பதில் சொல்ல முடியாத கேள்வி. இது என்ன ட்விஸ்ட்? அதான் ஏலியன்ஸோட சிக்னல் நமக்கு வந்தாச்சு, சட்டப்பட்டு அவங்கள தொடர்பு கொள்ற வழி என்னன்னு பாக்கலாம்ல அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஏன்னா ஜெரி ஈமானும் மற்ற சயின்டிஸ்டும் உடனே ஓடி போய் அங்கே இருந்த டெலிஸ்கோப்போட டைரக்ஷனை திருப்பி அந்த சிக்னல் எங்க இருந்து வந்ததுன்னு கணிச்சாங்களோ அந்த டைரக்ஷன்ல வச்சு அதே மாதிரி ஒரு சிக்னல் வருதான்னு பார்த்தாங்க. ஆனா அப்படி எதுவும் நடக்கல.
அந்த ஒரு முறை ரெக்கார்ட் ஆனதோட சரி. அப்புறம் இன்னைக்கு டேட் வரைக்கும், இப்ப நான் உங்களோட பேசிக்கிட்டு இருக்க இந்த நிமிஷம் வரைக்கும் அந்த மாதிரி ஒரு சிக்னல் வரவே இல்லை. ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த சிக்னல் கிடைச்ச ஃப்ரீக்வன்சி அளவு 1420 மெகாஹெட்ஸ். இது ஆக்சுவலா ஹைட்ரஜன் அணுக்கள்ல இருந்து மட்டுமே வெளிப்படும் ரேடியேஷனோட ஃப்ரீக்வன்சி அளவாகும். சில சயின்டிஸ்ட் இது கட்டாயமா aliens கிட்ட இருந்து கிடைச்ச சிக்னல் தான் சொன்னதுக்கு காரணம் இந்த 1420 மெகாஹெட்ஸ் ஃப்ரீக்வன்சி தான். ஏன்னா ஹைட்ரஜன் எமிஷனை யூஸ் பண்றது உலகம் முழுக்க தடை பண்ணப்பட்டிருக்கு, ஒரு சில விதிவிலக்குகள் தவிர. ஏன்னா சர்வதேச சட்டப்படி இது ஸ்பேஸ் ரிசர்ச்சுக்காக மட்டுமே பயன்படுத்தப்படணும். வேறு விதமான பிராட்காஸ்டுக்கு இந்த ஃப்ரீக்வன்சியை பயன்படுத்தினா ஸ்பேஸ் ரிசர்ச் பண்றதுல குழப்பம் வரும். அதனால இந்த 1420 மெகாஹெட்ஸ்ன்றது ஸ்பேஸ் ரிசர்ச்சுக்காக மட்டுமே யூஸ் பண்ணணும்னு உலக நாடுகள் ஒப்பந்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம உலகத்துல இருந்து இந்த சிக்னல் வரல. சோ நோ கன்ஃபியூஷன், இது ஸ்பேஸ்ல இருந்து தான் வந்திருக்கு அப்படின்னு ஆஸ்ட்ரானமர்ஸ் சொன்னாங்க. ஆனா சில பேர் இது சூப்பர்னோவா எக்ஸ்ப்ளோஷன் மாதிரி இது ஒரு ஸ்டார் வெடிச்சு சிதறும் போது கிடைச்ச சிக்னல் தான் அது அப்படின்னு சொன்னாங்க. அதை கவுண்டர் பண்ற விதமா அப்படி ஒரு எக்ஸ்ப்ளோஷன் நடந்திருந்தா தொடர்ந்து சிக்னல்ஸ் கிடைச்சிருக்கணும், ஆனா அப்படி எதுவும் நடக்கலையே அப்படின்னு சில பேர் சொன்னாங்க. கொஞ்சம் பேர் ரொம்ப ஸ்ட்ராங்கா இது aliens அனுப்பின ரேண்டம் சிக்னல் தான், அதனாலதான் அது ரிப்பீட் ஆகல. அதாவது நம்ம ஒரு கார்ல போறோம்னு வச்சுக்குவோம், பக்கத்திலேயே ஒரு பெரிய பிளைஓவர் மேல போகுது, நாம கீழே கார்ல போறோம். அப்படி போகும்போது நம்ம மேல பாக்குறோம். அப்படி பார்க்கும்போது பிளைஓவர் மேல நமக்கு ஆப்போசிட் டைரக்ஷன்ல ஒரு சரக்கு வாகனம் போகுது. நாம ஆப்போசிட் டைரக்ஷன்ல டிராவல் பண்றோம்னா அந்த வாகனம் கடந்து போறத பார்ப்போம். ஆனா திரும்ப அதை பார்க்க முடியாது, ஏன்னா அது ஆப்போசிட்ல நம்ம கடந்து போயிருக்கும். அப்படிதான் இந்த சிக்னலும். aliens ரேண்டமா அந்த சிக்னலை அனுப்பியிருப்பாங்க, அது நம்ம கடந்து போயிடுச்சு அப்படின்னு அவங்க வாதத்தை முன்வைக்கிறாங்க. ஆனா 40 வருஷம் கழிச்சு இப்ப சமீபத்துல Antonio Paris என்ற சென்ட் பீட்டர்ஸ்பர்க் காலேஜோட astronomy professor, ex analyst of US Department of Defence ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கார். இந்த WOW Signal ரெண்டு வால் நட்சத்திரங்கள் 266 P/Christensen அப்புறம் P/2008 Y2 Gibbs, இந்த ரெண்டு வால் நட்சத்திரங்கள்ல ஒரு வால் நட்சத்திரத்துல இருக்க ஹைட்ரஜன் கிளவுட்ல இருந்து தான் வந்திருக்கணும் அப்படின்னு சொன்னதோட sagittarius இருக்கிற இடத்த 266 P/Christensen கடக்கும் போது இதே மாதிரி ஒரு சிக்னலை ரெக்கார்ட் பண்ணியிருக்கு. அதாவது WOW Signal மாதிரி ஒரு சிக்னல். வாவ், அப்ப கண்டுபிடிச்சிட்டோம் WOW Signal எங்க இருந்து வந்துச்சுன்னு அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்க முடியாது. ஏன்னா 266 P/Christensenல இருந்து கிடைச்ச சிக்னல் எக்ஸாக்ட்லி WOW Signal அளவுக்கு ஸ்ட்ராங்கா இல்ல. அதுக்கு காரணம் அப்ப யூஸ் பண்ண டெலிஸ்கோப்புக்கும் இப்ப யூஸ் பண்ண டெலிஸ்கோப்புக்கும் உள்ள வித்தியாசம் காரணமா இருக்கலாம். கூடவே 40 வருஷத்துக்கு முன்னாடி அந்த வால் நட்சத்திரம் ரொம்ப பெருசா இருந்திருக்கும், இப்ப கொஞ்சம் சைஸ் கம்மியானதுனால சிக்னல் ஸ்ட்ரென்த் வந்து குறைவா இருக்கு அப்படின்னு Antonio Paris உம் அவரோட டீமும் சொன்னாலும் சில சயின்டிஸ்ட் இதை முழுசா ஒத்துக்கல. எங்கேயோ இருக்க ஏலியன்ஸ தேடுற சுவாரஸ்யம் தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு இன்னைக்கு வரைக்கும். உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.
நன்றி, அடுத்த வீடியோல பார்க்கலாம்.